லேசாக அந்த ஊதுபத்தியின் நெருப்பு என்னை நோக்கி வருகின்ற நேரம் அதை நான் பயந்தவனாக காத தூரம் விலகி விடுகிறேன். ஒரு ஊதுபத்தியின் நெருப்பையே என் மனம் கண்டு பதறும் போது ஊர் உலகத்தில் இல்லாத பெரும் பாதிப்பை தரக்கூடிய நெருப்பு கிட்டத்தட்ட 70 மடங்கு மேலானது என்று நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்வார்கள். அந்த அளவுக்கு படுபயங்கரமான நெருப்பு நரக நெருப்பு என்பது. நான் செய்த பாவங்களின் வினையாக இந்த உலகத்தில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமும் மகத்துவத்திற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தின் வாழ்க்கையிலே அல்லாஹு தாலா சிரமங்களையும் சோதனைகளையும் அதோடு கூடி இபாதத்துகளையும் ஆமால்களையும் சொர்க்கத்தின் சொத்துகளாக எடுத்துக்கொண்டதாக அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சொல்லக்கூடிய கருத்தாளமிக்க வசனங்களை நாம் குரானில் பார்க்கிறோம். இதையே தழுவி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளையும் நாம் என்ன செய்கிறோம், கேட்கிறோம். இந்த ஆஷுரா என்ற புனிதமான நன்னாளில் நோன்பு என்ற சிரமத்தை கையில் எடுத்து, நோன்பு என்ற தியாகத்தை அர்ப்பணிப்பை கையில் எடுத்து அல்லாவிடத்திலே ரப்புல் ஆலமீனிடத்திலே அதிகப்படியாக கேட்க வேண்டிய ஒரு அற்புதமான துவாவைத்தான் உங்களுக்கான இன்றைய வசீஃபாவாக நான் கொண்டு வந்திருக்கிறேன். படுபயங்கரமான நரகம். அன்பிற்குரிய அல்லாவின் பெருமக்களே, உங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு ஊதுபத்தியினுடைய அந்த சாதாரணமான ஒரு துளி நெருப்பை கூட என் மனம் ஒப்புக்கொள்ளாமல் பயப்படுகிறது, என் மனம் ஏற்க மறுக்கிறது. லேசாக அந்த ஊதுபத்தியின் நெருப்பு என்னை நோக்கி வருகின்ற நேரம் அதை நான் பயந்தவனாக காத தூரம் விலகி விடுகிறேன். ஒரு ஊதுபத்தியின் நெருப்பையே என் மனம் கண்டு பதறும் போது ஊர் உலகத்தில் இல்லாத பெரும் பாதிப்பை தரக்கூடிய நெருப்பு கிட்டத்தட்ட 70 மடங்கு மேலானது என்று நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்வார்கள். அந்த அளவுக்கு படுபயங்கரமான நெருப்பு நரக நெருப்பு என்பது. நான் செய்த பாவங்களின் வினையாக இந்த உலகத்தில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் என்னை தண்டிக்காமல் தப்பிக்க வைத்து மறுமை நாளில் அதற்கான வஞ்சம் தீர்க்கப்படக்கூடிய ஒன்றுதான் நரகம் என்பது. அல்லாஹ் உங்களையும் என்னையும் தாயுள்ளத்தோடு பாதுகாப்பானாக. பெற்ற தாய் எப்படி குழந்தையை நரகத்தில் போடுவதற்கு நெருப்பில் போடுவதற்கு மனம் ஒப்ப மாட்டாளோ, அதே போல அல்லாஹ் அல்லாஹ் என்று அவனையே சுற்றி வரக்கூடிய நம்மையும் உங்களையும் அந்த ரப்புல் ஆலமீன் கருணையோடு நம்முடைய பாவங்களையெல்லாம் பொருட்படுத்தாமல் மன்னித்து அருள் புரிவானாக. இந்த யௌமுல் ஆஷுராவிலே நரகத்தை விட்டும் பாதுகாப்பு தேடுவது ஆகப்பெரிய மிகவும் அவசியமான ஒன்றாக இருந்து கொண்டிருக்கிறது. அதுவும் நோன்பிருந்த நிலையில், நோன்புடைய இந்த ஆஷுராவுடைய தினத்தில். அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால், உலகத்தின் இன்பங்கள் எல்லாம் என்ன இன்பம்? மறுமை நாளில் என் ரப்பு தரக்கூடிய ஆகப்பெரிய இன்பம்தான் சொர்க்கம் என்பது. சொர்க்கம் சாதாரணப்பட்டதல்ல. உலகத்தின் இன்பங்களை நீங்கள் கற்பனை செய்து விடலாம். ஆனால் மறுமையின் இன்பங்களை நீங்களாக கற்பனை செய்தால் கூட அந்த கற்பனை பொய்யாக போய்விடுமே ஒழிய, அல்லாஹ் ரப்புல் ஆலமீனிடத்தில் இருக்கக்கூடிய இன்பத்தை ரசூலை தவிர வேறு யாரும் கண்டிட முடியாது, வேறு யாரும் கண்டிலர், வேறு யாரும் அனுபவித்து இருக்க முடியாது சகோதரர்களே, வேறு யாரும் அனுபவித்திருக்க முடியாது சகோதரர்களே. அப்படிப்பட்ட சொர்க்கத்தை இந்த ஆஷுராவுடைய தினத்திலே வேண்டி விரும்பி மனம் ஆர்வப்பட்டு நாம் துவாவாக வடிப்பது இந்த நாளையிலே மிகவும் வலியுறுத்தி சொல்லப்பட்ட முஸ்தஹப்பான விஷயமாக இருக்கிறது. அதற்கு நான் என்ன துவாவை செய்வது? உங்களுக்கெல்லாம் தெரிந்ததுதான் அந்த வசீஃபா, உங்களுக்கெல்லாம் தெரிந்ததுதான் அந்த துவா. அல்லாஹும்ம அஜிர்னீ மினன்னார், சுட்டரிக்கின்ற நரகத்திலிருந்து என்னை காப்பாற்று இறைவா. அல்லாஹும்ம அஜிர்னீ மினன்னார், அல்லாஹும்ம அஜிர்னீ மினன்னார், அல்லாஹும்ம அஜிர்னீ மினன்னார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, நரகத்தை விட்டும் பாதுகாவலை யார் 3 தடவை தேடுகிறானோ நரகமே அவனை கண்டு சொல்கிறது, யா அல்லாஹ் அவனை என்னிலிருந்து காப்பாற்று, அவன் என்னை விட்டு அவன் பாதுகாப்பு தேடிவிட்டான் என்று சொல்கிறது. அதே போல அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, சொர்க்கத்தை கேட்பதற்கு என்ன செய்வது? அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஜன்னத்தல் ஃபிர்தௌஸ். சொல்லுங்க, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஜன்னத்தல் ஃபிர்தௌஸ், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஜன்னத்தல் ஃபிர்தௌஸ். சொர்க்கம் ஆர்வத்தோடும் ஆசையோடும் சொல்கிறது, ரப்பே என்னை அவன் விரும்புகிறான், என்னை காதலிக்கிறான், அவன் என்னை கேட்கிறான், அவனுக்கு நீ கொடுத்து விடு. 3 தடவை என்னை அவன் கேட்கிறான், ஆகவே அவனுக்கு நீ கொடுத்து விடு என்று சொர்க்கம் உங்களுக்காக மன்றாடுகிறது, நரகமும் உங்களுக்காக மன்றாடுகிறது. இந்த ரெண்டையும் சொல்லிவிட்டு அந்த இறைவனுக்கு நீங்கள் மகுடம் சூட்ட கடமைப்பட்டிருக்கிறீர்கள் இந்த ஆஷுராவுடைய தினத்திலே. எப்படி சொல்ல வேண்டும்? அல்லாஹும்ம அஜிர்னி மினன்னார், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஜன்னah யா ஹாலிகல் ஜன்னதி வன்னார் யௌம ஆஷூரா. ஆஷுராவுடைய தினத்திலே நரகத்தையும் சொர்க்கத்தையும் படைத்த வல்லலே, படைத்தவனே யா அல்லாஹ், உன்னிடத்தில் நான் நரகத்திலிருந்து பாதுகாப்பு தேடுகிறேன், சொர்க்கத்தை நான் ஆசிக்கிறேன் அப்படின்ற இந்த துவாவை நீங்கள் என்ன செய்யணும்? அதிகப்படியாக செய்யணும், மிக அதிகமாக செய்யணும். 7 முறை செய்வது உங்களுக்கு ஆகப்பெரிய முஸ்தஹப். முன்பின் சலவாத்தை எந்த காலத்திலும் மறந்துவிடக்கூடாது. நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்வார்கள், சலவாத்து சொல்லப்படாத துவாக்கள் தொங்கு போல, அதாவது ஏற்று வானத்திற்கும் போகாமல் பூமிக்கும் போகாமல் அப்படியே தொங்கும் நிலையிலேயே அது போகவா வேண்டாமா, கபூலா கபூல் இல்லையான்ற மாதிரி நிற்கிது அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி ஒரு சங்கடங்கள் நமக்கு வேண்டாம். அதனால் நாம் என்ன செய்யணும்னு சொன்னால், அதிகப்படியாக சலவாத்தை நீங்கள் முன்பின் ஓதிக்கொள்ளுங்க. ஓதிக்கொண்டு இந்த ஆஷுராவுடைய தினத்தில் மனதார அந்த இறைவனிடத்தில் மடிப்பிச்சை கேளுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பெருந்தன்மையாளன், எவ்வளவோ கொடை தரக்கூடியவன், கருணையாளன். உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் சாதாரணமானதா? அந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை நினைத்தாலே நெஞ்சம் இடிக்கிறது. அந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிற்கு ரசூலை தவிர வேறு யாரும் சென்றது கிடையாது. அந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் ஆகப்பெரிய ஒரு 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 சுகந்தத்தை அல்லாஹு தஆலா தருகிறான், ஆடைகளை தருகிறான், வித்தியாச வித்தியாசமான உணவுகளை தருகிறான், நமக்கு ஜோடிகளை தருகிறான், நிரந்தரத்தை தருகிறான். அதான் மெயின் இஸ்திகாமத். மரணமும் கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. எப்போதுமே உலகத்தில் தான் அந்த கஷ்டம் நஷ்டம் அப்படி இப்படி எல்லா பலாய் முசீபத்தும் உலகத்தில் தான். மறுமை நாளில் நீ பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உயர்ந்த நிலையை தர வேண்டுமெனில் நீ சொர்க்கத்தை கேளு அல்லாஹ்விடத்தில், ரப்புல் ஆலமீனுடைய ஆஷுராவுடைய தினத்தில் கேளு. வரலாற்று சிறப்பு மிக்க மிகச்சிறந்த சரித்திரங்களை இந்த உலகத்தில் ஆஷுராவுடைய தினத்தில் நிகழ்த்தி காட்டிய அந்த ரப்புல் ஆலமீன் உன்னுடைய விஷயத்தில் மிகவும் தாயுள்ளத்தோடு பரிசீலித்து உனக்கு சொர்க்கத்தை பரிசாக தந்து நரகத்தை விட்டும் பாதுகாப்பு பெற நீ அந்த ரப்பிடத்தில் கேட்க வேண்டிய அற்புதமான துவா இது. இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எல்லாவற்றை விட மேலாக எனக்காக, எங்கள் குடும்பத்திற்காக, உலக முஸ்லிம்களுக்காக துவா செய்யுங்கள். ஜஸாக்கல்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.